ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் செல்வ வளத்தை அதிகரிக்கும் சித்ரா பௌர்ணமி வழிபாடை பற்றி பார்க்கலாம் வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் சித்ரா பௌர்ணமி என்பது வந்து மே மாதம் பதினோராம் தேதி இரவு எட்டு நாற்பத்தி எட்டு மணிக்கு வந்து ஆரம்பித்த மே மாதம் பன்னிரெண்டாம் தேதி இரவு பத்து நாற்பத்தி நாலு வரை இருக்கிறது. அந்த நாள் இரவு பௌர்ணமி என்பது ஞாயிற்றுக்கிழமை அன்று தான் வருகிறது. திருவண்ணாமலை கிரிவலம் செல்பவர்கள் ஞாயிற்றுக்கிழமை இரவில் வந்து செல்வது தான் மிகவும் உத்தமம். அப்படிப்பட்ட நாளில் நம்ம வீட்டில் வந்து செய்ய வேண்டிய ஒரு எளிமையான வழிபாட்டை பற்றி பார்க்கலாம் வாங்க. அதாவது இரவு பௌர்ணமியாக திகழக்கூடிய மே மாதம் பதினோராம் தேதி பௌர்ணமி ஆரம்பித்த பிறகு பார்த்தீங்கன்னா, அதாவது முழு நிலவு வானில் வந்து தோன்றிய பிறகு வந்து இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யணும். முதல்ல சந்திர பகவானை வெட்ட வழிக்கு சென்று தரிசனம் செய்யுங்கள். பிறகு ஓம் சோமாய நமக அப்படின்ற மந்திரத்தை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சந்திர பகவானின் மந்திரத்தை நூற்றி எட்டு முறை வந்து நீங்கள் கூறிட்டு, அதாவது காய்ச்சாத பசும்பாலை வந்து சந்திர பகவானுக்கு மூன்று முறை வந்து ஐக்கியம் வந்து தரணும். எப்படி வந்து சூரிய பகவானுக்கு நீங்கள் தண்ணீரை ஊற்றி வழிபாடு செய்கிறீங்களோ அதே போல் வந்து சந்திர பகவானுக்கு வந்து காய்ச்சாத பசும்பாலை ஊற்றி வந்து நீங்கள் வழிபாடு செய்யணும். பிறகு வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய அனைத்து தீபங்களையும் ஏற்றிட்டு ஒரு பெரிய அகல் விளக்கை வைத்து அந்த அகல் விளக்கில் வந்து சிறிது கைப்பூரத்தை போட்டு ஏற்றி கொள்ளலாம். ஒரு புறம் இருபத்தி இரண்டு எண்ணிக்கையில் வந்து மல்லிகை பூவை வந்து எடுத்துக்கொள்ளுங்கள். பிறகு சுத்தமான பசு நெய்யை வந்து ஒரு கிண்ணத்துல வந்து எடுத்துக்கொள்ளலாம். இப்பொழுது எரிகிற அந்த கைப்புறத்திற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்தவாறு அமர்ந்து கொண்டு அந்த மல்லிகை பூவை ஒவ்வொன்றாக எடுத்து நெய்யில் வந்து முக்கி நீங்கள் எரிகிற அந்த கைப்பூரத்தில் வந்து போடணும். அவ்வாறு போடும் பொழுது பிறகு வந்து இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் வந்து நீங்கள் கூறணும். கிட்டத்தட்ட வந்து இது ஒரு யாகம் வளர்த்ததுக்குரிய ஒரு பலனை வந்து தரும் அப்படின்னே சொல்லலாம். மல்லிகை பூவை வந்து கைப்புறத்தில் போடும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன மந்திரம்னு சொல்லணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஓம் காமதாய காய நமக, ஓம் காமதாய காய நமக இந்த மந்திரத்தை கூறுங்கள். அதாவது பதினோரு முறை பதினோரு மல்லிகை பூக்களை கைப்புறத்தில் போட்டு நீங்கள் செல்வ வளம் அதிகரிக்கணுன்ற வேண்டுதலை முன் வைத்துட்டு மறுபடியும் பதினோரு முறை வந்து இந்த மந்திரத்தை வந்து கூறி மல்லிகை பூக்களையும் வந்து நெய்யில் வந்து முக்கி ஒவ்வொன்றாக போடணும். இப்படி நீங்கள் செய்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கஷ்டமான சூழ்நிலையிலையும் நீங்கள் நல்ல விதத்தில் மாறி செல்வ செழிப்பு வந்து உங்களுக்கு உயரும். அது மட்டும் இல்லாமல் மே மாதம் பன்னிரெண்டாம் தேதி சூரிய உதயத்திற்கு முன்பாக எழுந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக குளித்துட்டு நீங்கள் சூரிய உதயம் வந்து ஆரம்பமாகும் பொழுது கிழக்கு பார்த்தவாறு நின்று கொண்டு இந்த இந்திர பகவானை நாம வழிபாடு செய்யணும். ஓம் இந்திராய நமக அந்த மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறை வந்து கூறி வழிபாடு செய்யணும். இந்திர பகவானின் அருளையும் வந்து நம்மளால் பெற முடியும். ஒவ்வொரு பௌர்ணமி நாள்லையும் இந்திர பகவானை நாம் வழிபாடு செய்யும் பொழுதும் நம்மளுடைய வாழ்க்கையில் பலவிதமான சுகபோகங்களை அனுபவிப்பதற்குரிய நிலை வந்து உண்டாகும். எளிமையான இந்த வழிபாட்டை முழு நம்பிக்கையுடன் யார் ஒருவர் சித்ரா பௌர்ணமி நாளன்று வந்து நீங்கள் கூறுறீங்களோ உங்களுக்கு செல்வ செழிப்பில் வந்து எந்த வித குறையும் இருக்காது, நிறைவான வாழ்க்கை வாழ்வீங்க அப்படின்ற தகவலையும் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.